அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, தொடர்ந்து பணவரவு நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி. அதுல முதல்ல உங்களுக்கு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா, லவங்க பட்டைய ஒரு சின்ன ஒரு பட்டையை எடுத்து கொஞ்சம் பொடி செஞ்சு அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பச்சை கலர் துணியில அதை போட்டு மடிச்சு அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பச்சை கலர் நூலாலா கட்டி உங்க மணிப்பரிசுல வச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்க பர்ஸ்ல எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா பணப்புழக்கம் அதிகரிச்சுட்டே இருக்கும். ஒரு பசுமையான ஒரு நல்ல ஃப்ரெஷ்ஷான ஒரு வெத்தலை ஒண்ணை எடுத்துட்டு நல்ல காரியங்களுக்கு பண சம்பந்தமா காரியங்களுக்கு நம்ம எங்கேயாச்சும் போற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த வெத்தலை நம்ம கூட வச்சுட்டு போனோம்னா நம்ம போற காரியம் வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா அமையும். அது மூலியமா நமக்கு வர வேண்டிய பணங்கள் ஏதாவது இருந்தா கூட கரெக்டா வந்துடும் நமக்கு. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா நிலக்கரிக்கு வந்து பாத்தீங்கன்னா தன ஆகர்ஷண சக்தி இருக்குது. அந்த நிலக்கரி எடுத்து அந்த நிலக்கரிக்கு வந்து பாத்தீங்கன்னா மூலிகை சாப நிவர்த்தி செஞ்சுக்கோங்க. அதை சாப நிவர்த்தி பண்ணி அதை ஒரு சின்ன துண்டு எடுத்து எப்போதும் நம்ம கூட வச்சுட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பண உறவு அதிகரிச்சுட்டே இருக்கும். எப்பயுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா பண ரூபாய் நோட்டுகளை வந்து பாத்தீங்கன்னா நம்ம பர்ஸ்ல வைக்கிறதுனா சரி, பணப்பெட்டியில வைக்கிறதுனால இருந்தாலும் சரி, அதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க மடிச்சு வைப்போம். அந்த மாதிரி மடிச்சு வைக்காம அதை வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஒரு சுருளா ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி ரோல் பண்ணி வைக்கிறனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா அந்த பண சுழற்சி வந்து எப்பயுமே உண்டாயிட்டே இருக்கும். இதனால செல்வம் வந்து பெருகிட்டே இருக்கும். அதே மாதிரி டெய்லி காலையில என்ன பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னா ஏதாச்சும் ஒரு ₹1 காயின் ஒண்ணு எடுத்துக்கோங்க. ஒரு கையில ஒரு காயினும் இன்னொரு கையில ஒரு சின்ன காந்தகமும் வச்சுட்டு நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பணம் எவ்வளவு வேணும் அப்படிங்கறத வந்து மைண்டுக்குள்ள வந்து வேண்டிட்டே இருங்க. வேண்டி முடிச்ச பிறகு அந்த காயின் எடுத்து ஏதாவது ஒரு உண்டியல் மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு வச்சு அதுல போட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணி மாசம் ஃபுல்லா உங்களுக்கு வரக்கூடிய காயின்ல வாழைப்பழத்தை வாங்கி பசுமாட்டுக்கு வந்து அந்த பழத்தை வந்து சாப்பிட கொடுங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம பணத்தை வந்து யாருக்காச்சும் நம்ம கொடுக்கறதா இருந்துச்சுன்னா பணத்தை வந்து பாத்தீங்கன்னா பணத்தோட தலைப்பகுதி, அதாவது வந்து பாத்தீங்கன்னா காந்தி படம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த சைடு உங்களோட கையில வச்சுட்டு அதே மாதிரி அவங்க யாரும் பார்க்காதப்ப வந்து பாத்தீங்கன்னா அதை அப்படியே லைட்டா எடுத்து உங்க நெஞ்சுக்கிட்ட வச்சுட்டு ஓம் ஸ்ரீம் நமக அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணம் வந்து பாத்தீங்கன்னா மனசுக்குள்ளார திரும்பி என்னிடமே வந்து சேர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட நீங்க கொடுங்க. இப்படி கொடுக்கறனால அந்த பணம் வந்து பாத்தீங்கன்னா திரும்பி நம்ம கிட்டே வந்து சேர்ற மாதிரி இருக்கும்.